எண்ணாகமத்தின் புஸ்தகம் 23:23.
யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை,
யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமாய்
இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை.
ஹல்லேலூயா. போதும். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் குறி சொல்லுகிறதும் இல்லை. சபை பழைய ஏற்பாட்டு கால சபை 430 வருஷம் எகிப்தில் இருந்தார்கள். அதிலே 400 வருஷம் ஒரு மந்திரவாதத்தின் பிடியிலே சபை அகப்பட்டிருந்தது. மந்திரவாதம் என்பது சாத்தானுடைய ராஜ்யத்தினுடைய செயல்கள். சாத்தானுடைய ராஜ்யம் இவர்கள் மூலம்தான் இந்த பூமியிலே பலமாக ஸ்தாபிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். மந்திரவாதத்தை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை 400 வருஷம் பார்வோன் ஒடுக்கினான், அவர்களை சித்திரவதை செய்தான். 400 வருஷத்துக்கு பிறகு மோசேயின் மூலமாக அந்த மந்திர கோள்களை எல்லாம் விழுங்கி, மந்திர வல்லமைகளை உடைத்து, பார்வோனுடைய வல்லமைகளை எல்லாம் உடைத்து அவர்களை வெளியே கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். ராஜாவுடைய கம்பீரம் அவர்களுக்குள் இருந்தது. பஸ்காவினால் அவர்கள் விடுதலையாக்கப்பட்டு, நாம் முன்பு ஆராதனையில் வாசித்தது போல லேவியராகமம் 26:13 படி அவர்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணினார். அவர்கள் எகிப்திலிருந்து வரும் பொழுது பாலாக் என்ற ஒரு ராஜா அவன் சொல்லுகிறான், ஒரு ஜனம் எகிப்திலிருந்து வருகிறது, அந்த ஜனம் பூமியின் விசாலத்தை மூடுகிற ஜனமாய் இருக்கிறது, அந்த ஜனத்தை எனக்காக சபிக்க வேண்டும் என்று தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லுகிறான். பிலேயாம் என்ற தீர்க்கதரிசி மூலமாக இந்த பாலாக்கு சொல்றான், மோவாபிய ராஜா, இந்த ஜனத்தை எனக்காக சபிக்க வேண்டும், இவர்கள் பயங்கரமாய் இருக்கிறார்கள், புல்லை மேய்கிறது போல் நம்மை மேய்ந்து போடுவார்கள் என்று சொல்லி இவர்களை யாரையும் சபிக்க முடியாது. ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொன்னான், உன்னை சபிக்கிறவனை நான் சபிப்பேன். ஹல்லேலூயா. சாபத்தை வாங்கி கொண்ட இவர்களை யாரும் சபிக்க முடியாது. இவர்களுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இவர்களுக்கு விரோதமாய் குறி சொல்லுகிறதும் இல்லை. இவங்க மந்திரத்தை ஜெயிச்சு தான் வந்திருக்கிறாங்க ஐயா. இவர்களுக்கு எந்த மந்திரமும் பலிக்காது, தந்திரமும் பலிக்காது, குறி சொல்றதும் பலிக்காது, ஒண்ணுமே பலிக்காது. ஆனால் ஒழுங்கா போயிடு, இவர்கள் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனபடியினால இஸ்ரவேல் ஜனங்கள் பஸ்காவினால் மீட்கப்பட்டு வரும் பொழுது அவர்களுக்கு விரோதமாய் எந்த சக்திகளும் அவர்களுக்கு விரோதமாய் செயல்பட முடியவில்லை. ஏனென்றால் கர்த்தருடைய சமூகம் அவர்களுக்கு முன்பதாக சென்றது. ஹல்லேலூயா. இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் பகலிலே மேக ஸ்தம்பம் அவர்களை வழி நடத்தினது. கவனிங்கள், இந்த கடைசி நாட்களிலே சாத்தானுடைய முழு செயல்களும் மந்திரவாதிகளை கொண்டுதான். சாத்தானுடைய அவங்கள யார் தெரியுமா? சாத்தானுடைய கையாள்கள். அவனுடைய ராஜ்யம் அவர்கள் மூலம்தான் பலமாக ஸ்தாபிக்கப்படுகிறது. இந்த கடைசி நாட்களிலே தேசங்களை சிறைப்படுத்துகிறார்கள், குடும்பங்களை சிறைப்படுத்துகிறார்கள், சபைகளை சிறைப்படுத்துகிறார்கள். உலகம் முழுவதும் மந்திரவாதத்தை கொண்டுதான் ஆட்சிகள் ஆண்டு கொண்டிருக்கிறது. இந்த மந்திர சூனியத்தினாலும் மந்திரத்தினாலும் தேசங்கள் தீட்டுப்பட்டு தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்து சபைகளுக்கு விரோதமாகவும் ஊழியர்களுக்கு விரோதமாகவும் விசுவாசிகளுக்கு விரோதமாகவும் குடும்பங்களுக்கு விரோதமாகவும் ஏராளம் ஏராளமான சமாதான கேடுகளை சத்துரு இன்றைக்கு விதைத்துக் கொண்டிருக்கிறது நாம் பார்க்கிறோம். மந்திரவாதத்தினால் தேசங்களை சிறைப்படுத்துகிறார்கள், மக்களை சிறைப்படுத்துகிறார்கள், குடும்பங்களை சிறைப்படுத்துகிறார்கள். ஏராளமாய் பெருகி கொண்டிருக்கிறது. இந்த கடைசி நாட்கள் இப்பேற்பட்ட வல்லமைகளை அழிப்பதற்கு விசேஷித்த அபிஷேகம் இல்லை என்று சொன்னால் ஒருவரும் நிற்க முடியாது. அவ்வளவு அதிகமான மந்திரவாதங்கள் இன்றைக்கு சாத்தான் பாதாளத்தின் அநேகரை மந்திரவாதிகளை ஏவி இப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஊழியங்களுக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த மந்திரவாதத்தினாலே தேசத்தில் என்னென்ன காரியங்கள் நடக்கிறது என்பதை வேதத்தின் அடிப்படையில் நாம் வாசிக்க போகிறோம். வாசிப்போம். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 22வது வசனம்.
யோராம் யெகூவை கண்டவுடனே,
யோராம் யெகூவை கண்டவுடனே, யெகூவே சமாதானமா என்றான்.
யெகூவே சமாதானமா என்றான். அதற்கு யெகூ, உன் தாயாகிய
அதற்கு யெகூ, உன் தாயாகிய யேசபேல்,
யேசபேலின் வேசித்தனங்களும்
லிசன், இங்கு வேதம் என்ன சொல்கிறது? உன் தாயாகிய யேசபேலின் வேசித்தனமும்
அவளுடைய பில்லி சூனியங்களும்
அவளுடைய பில்லி சூனியங்களும் எப்படி ஒரு தேசத்தில் இத்தனை ஏராளமாய் இருக்கையில்
இத்தனை ஏராளமாய் இருக்கையில் சமாதானம் ஏது என்றான்.
சமாதானம் ஏது? வேசித்தனமும் பில்லி சூனியமும் ஏராளமாய் தேசங்களிலே பெருக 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 என்ன நடக்கிறது? தேசத்தில் சமாதானத்தை இழந்து போய் விடுகிறோம். குடும்பங்களிலே சமாதானம் இழந்து போய் விடுகிறோம். இன்னைக்கு சர்வ சாதாரணமாக குடும்பங்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் பிரிந்து கொண்டிருக்கிற காரணம் என்ன தெரியுமா? சமாதானம் இல்லாத சூழல்.
சபைகளிலே இன்றைக்கு பிரிவினைகள், சபைகளிலே சமாதானம் இல்லை, தேசத்திலே சமாதானம் இல்லை, குடும்பங்களிலே சமாதானம் இல்லை, பிரிவினைகள், ஏராளமான பிரிவினைகள். காரணம் என்னவென்றால், அந்த நாட்களிலே தேசம் முழுவதும் வேசித்தனத்தினாலும் பில்லி சூனியத்தினாலும் தேசம் ஏராளமாய் நிறைந்திருந்தபடியினாலே சமாதானத்தை பார்க்கவே முடியவில்லை. சமாதானத்தை பார்க்கவே முடியவில்லை அம்மா. இன்னைக்கு ஏராளமான மக்கள் சொல்லுகிற காரியம், ஐயா எங்களுக்கு சமாதானமே இல்லை ஐயா. கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் இல்லை, பிள்ளைகளுக்குள்ள சமாதானம் இல்லை, பெற்றோருக்குள்ள சமாதானம் இல்லை. எங்கு பார்த்தாலும் பிரிவினைகளும் சண்டைகளும் கோபங்களும் வழக்குகளும் ஏராளமாக, டைவர்ஸ் வழக்குகள் ஏராளமாய் பெருகி கொண்டிருக்கிறது, வன்முறைகள் பெருகி கொண்டிருக்கிறது, கோபங்கள் பெருகி கொண்டு, சண்டைகள் பெருகி கொண்டு, பிரிவினைகள் பெருகி கொண்டு, சபைகளிலே ஜனங்களுக்குள்ள சமாதானம் இல்லை, பிரிவினைகள். காரணம் அவளுடைய பில்லி சூனியத்தினாலே தேசத்தில் ஏராளமாய் பெருக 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 தேசம் சமாதானத்தை இழந்து விடுகிறது. குடும்பங்கள் சமாதானத்தை இழந்து விடுகிறது. சபைகளுக்கு விரோதமாய் செயல்படுகிறது. சபைகளிலே சமாதானம் காரம் இழந்து விடுகிறோம். காரணம் என்னவென்றால் ஏராளமாய் இருக்கிறது. தேசத்திலே கர்த்தருடைய வல்லமை மகிமை ஏராளமாய் இருந்தால் தேசம் சமாதானத்தினாலே நிரப்பப்படும். ஹல்லேலூயா. தேசத்துல ஜெபங்கள் அதிகமாய் இருந்தால் தேசம் சமாதானத்தால் நிரப்பப்படும். அப்போ இன்னைக்கு ஜெபத்தை விட எது அதிகமா இருக்கிறது? தேவ பிரசன்னத்தை விட தேசத்துல எது அதிகமா இருக்கிறது? சொல்லுங்க, எது அதிகமா? வேசித்தனங்களும் பில்லி சூனியம். எங்க பார்த்தாலும் யார் போன் பண்ணாலும், ஐயா எனக்கு விரோதமா சூனியம் பண்ணிட்டாங்க, எனக்கு விரோதமாய் மந்திரம் பண்ணிட்டாங்க, நாங்க இப்ப பிரிஞ்சிருக்கிறோம் ஐயா. இது ஏராளமான செய்திகளை கேட்கிறோம். நான் ஒன்று சொல்லுகிறேன், இனி வரும் நாட்களிலே தேசத்தை ஜெபத்தினால் நிரப்புவோம். அல்லேலூயா. சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிரப்பப்படும் பொழுது தேசத்தில் சமாதானம் பெருகும். சமாதானம் பெருகும் பொழுது ஜனங்கள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். ஆமென். ஜனங்களுக்குள்ள மகிழ்ச்சி பெருகும், அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ சூனியத்தின் மூலமாக தேசத்தில் ஏராளமான பில்லி சூனியங்கள் இருக்கிறதுனாலே தேசத்துல என்ன இல்லை? சமாதானம் இல்லையா. தேசத்துல மாத்திரமா, குடும்பங்கள்ல சபைகளில சமாதானம் இல்லாம எத்தனையோ பேர் இன்னைக்கு வந்திருக்கீங்க. ஆனா ஆண்டவர் உங்கள் சமாதானத்தினால உங்களை நிரப்பி அனுப்ப போகிறார்.